ஸ்ரீ சாயி சத்குருவாணி சீரடி சாய்பாபாவின்அருள்வாக்கு56. பசியாக இருக்கிறது, சாப்பாடு போடுங்கள் என்று யாராவது உன் வீட்டு வாசல் முன் நின்று கேட்டால் அந்த பசிக்கின்றவன் உனக்கு மிகப்பெரிய உபகாரம் செய்வதற்காக வந்திருக்கிறான் என்று கிரகிப்பாய். அப்படிப்பட்ட அவகாசம் எப்போதும் கிடைக்கும் என்று நினைக்காதே. யாசகன் என்னிடமிருந்து பணம் கேட்கிறான், உணவு கேட்கிறான் என்று வெறுப்படையாதே. வெளிப்படையாக உங்களுக்கு தோன்றுவது அதுவேயானாலும் யாசகன் உன் சஞ்சித கர்மங்களை ஏற்றுக்கொள்கிறான் என்று உங்களுக்கு தெரியாது. பசியோடு இருப்பவனின் பசிக்கு உருவம் இருப்பதில்லை, உபாதை மாத்திரமே இருக்கும். அந்த பசிக்கு உருவம் நானே. பசியும் கூட என் பிரேரபணையே. பிரதிபலனை கருதி நான் எதையும் ஏற்றுக்கொள்வதில்லை. என் செயல்கள் எல்லாம் பரோபகாரத்திற்கு மட்டுமே. உன் வாசல் முன் உங்கள் கர்மங்களை கழுவும் நிவாரண உபாயத்தை உனக்கு இவ்விதமாக கிடைக்க செய்யும் போது என் பணம், என் சொத்து, என்னுடையது என்ற பாவத்துடன் நீ இருந்தால் என் உதவி உனக்கு எப்படி கிடைக்கும்? ஒரு கவளம் உணவு ஒரு தீனனுக்கு கொடுத்தால் உன் செல்வ குன்று ஒன்றும் கரைந்து போகாது அல்லவா? இப்படியாக வாயில்லா பிராணிகளிடமும் நீ காட்டும் அன்பு என்னை நேராகவே அடைகிறது. நான் அன்புக்கு கட்டுப்பட்டு இருப்பேன். என்னிடம் உன்னை சேர்க்கும் எளிய வழி இதுவே. உண்மையை சொல்கிறேன், என் வார்த்தைகளை நம்பு. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா.